போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
ஹலோ மக்களே, ஃப்ரீ ஸ்டார்ஸ் கண்டினியூ ஆகுது. இன்றைக்கும் அஞ்சு ஃபேமிலிஸ் வராங்க. ஃபர்ஸ்ட் மாயாவோட அம்மா அண்ட் அக்கா ரெண்டு பேருமே வராங்க. இதில் நமக்கு ஒரு கான்ட்ராடிக்டரான விஷயம் என்னன்னா, மாயாவோட அக்கா வந்து நிக்ஸோட அப்பாவை பற்றி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. என்னன்னா ரொம்ப கேஷுவலாக இருந்தார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்ன விஷயம்னா, அவர் வந்த எபிசோட் நமக்கு வெனஸ்டே நைட் தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. பட் இவங்க போனது வெனஸ்டே மார்னிங் போயிருக்காங்க. இவங்க எப்படி அந்த எபிசோட் பார்த்தாங்க? ஸோ ஃபேமிலிஸ் வந்து பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே ஸ்கிரிப்டட் தானா? இதே மாதிரி ஒரு டவுட் நமக்கு நேற்று எபிசோட்லேயும் வந்துச்சுங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தான் இன்னைக்கு இன்சிடென்ட்ஸ் அந்த பிக் பாஸ் வீட்டில் நடந்துச்சு. ஒரு இன்சிடென்ட் தானே சொல்லியிருக்கேன், இன்னும் நல்லா இருக்குன்னு கேட்குறீங்களா? வீடியோக்குள்ளார பார்க்கலாம் வாங்க.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
மாயாவோட அக்கா பாடிட்டே உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. அண்ட் வந்துட்டு எல்லார்ட்டையும் அப்ரிசியேஷன் வாங்கிக்கிறாங்க. அண்ட் அர்ச்சனாவை பார்த்து நீங்களும் நல்லாவே பாடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் ஒரு அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அக்கா ஏதோ கோட் வேர்டில் பேசிக்கிறாங்க மாயா கிட்ட. என்னன்னா ஏதோ சம் நம்ம கம்யூனிட்டி கிட்டேருந்து இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வேர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. நமக்கு எதுவுமே புரிய மாட்டேருக்கு. ஆனால் டெஃபினட்டாக ஏதோ மீனிங் கன்வே பண்ணுற மாதிரி தான் அந்த கோட் வேர்டு இருந்துச்சுங்க. ஜென்ரலாக எல்லார்ட்டையும் அப்புறம் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ரவீனாவோட ஃபேமிலி என்ட்ரி கொடுக்குறாங்க. ரவீனாவோட பிரதர் அண்ட் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் யாரோ ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க வந்த உடனே எல்லார்கிட்டையுமே நல்லா சிரிச்சு ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் மணி கிட்ட மட்டும் ஒரு ஹாய் கூட சொல்லல அவங்க வந்தப்போ இருந்து. அதை மணி விஷ்ணு கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே பேரலாம் இந்த பக்கம் மாயாவோட அக்கா, மாயாவோட அம்மா அண்ட் மாயா எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்போ மாயாவோட அக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரு, நீ நல்லா விளையாடிட்டு இருக்க, அதுவும் பவுன்ஸ் பேக் பண்ணலாம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது, வீக்கெண்ட்லாம் உன்னை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. வீக்கெண்ட்ல கமல் சார் எப்போவாச்சு தான் மாயாவை கேட்பாரு, பூர்ணிமாவை தான் வச்சு செய்வாங்க. ஆனால் இவங்க வந்து புதுசாக ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க உள்ளார. அது மட்டும் இல்லைங்க, எல்லார்கிட்டையும் ஒரு கைண்ட்னஸோட விளையாடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வீட்டில் வந்து எல்லாருமே எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு இருக்கிறதுக்காக வரல. ஸோ கண்டிப்பாக உன்னோட ஃப்ளாஸை தான் எல்லாமே எடுத்து காட்டுவாங்க. ஸோ நீ அதை கரெக்டாக விளையாடுன்ற மாதிரி சூப்பராக ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் மணி விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்னன்னா, ரவீனோட அம்மா வருவாங்கன்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. ரவீனோட அம்மா வந்திருந்தா அவங்க தப்புன்னு சொல்லியிருந்தா கூட நான் அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்டு அடுத்த நாள் ஃபன் பண்ணிட்டு இருப்பேன். பட் இவங்க கிட்ட நான் போய் எப்படி நியாயப்படுத்துவேன், நியாயப்படுத்தவும் முடியாது இவங்க கிட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காரு. ரவீனாவோட பிரதர் உனக்காக தானே விளையாட வந்திருக்க, அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த அப்படின்லாம் ஒரு மாதிரி ரொம்ப திட்டுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அண்ட் ரவீனாவோட ஆன்ட்டி எப்பவுமே அடுத்தவங்களுக்காக மட்டும் நீ வர, உனக்காக நீ ஏன் பேச மாட்டிருக்க, எனக்கு வந்த கோவத்துக்கு வந்த உடனே உன்னை அரைஞ்சிருப்பேன், அந்த சாங்க்கு நீ ஏன் டான்ஸே ஆடலை, மணி வந்து ஒரு டான்ஸர், அவர் நல்லா ஆடுவாருன்றது ஒரு டவுட்டே இல்லை, பட் நீ அவருக்கு எதுக்கு எடுத்த உடனே தூக்கி கொடுத்துட்ட அப்படின்ற மாதிரிலாம் வச்சு நல்லா செய்கிறாங்க ரவீனாவை. லாஸ்ட்டாக சொன்னது ஒரு பாயிண்ட் தான் நல்லா இருந்துச்சுங்க. என்னன்னா, கமல் சார் எவ்வளோ பெரிய லெஜண்ட், அவர்கிட்ட ஸ்பாய்லர்னு ஒரு நேம் வாங்கிட்டு அது எவ்வளோ பெரிய ட்ராபேக் உனக்குன்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க பேசுனதுல இது ஒன்று மட்டும் தாங்க வேலிடாக இருந்துச்சு. அப்படியே பேரலா மணி அண்ட் விஷ்ணு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ரவீனா ஆன்டி கான்வர்சேஷனோட இந்த கான்வர்சேஷன் நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க நமக்கு. மணி என்ன சொல்றாருன்னா, என்ன இந்த டாஸ்க் பேரண்ட்ஸ் மீட்டிங் மாதிரி இருக்குது, நான் கூட பேரண்ட்ஸ்லாம் வராங்க ஜாலியாக இருக்கும்னு நினச்சா நேற்று நீ உட்காந்த மாதிரி என்ன உட்கார வச்சுட்டாங்க இப்போ வருமா அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. ரவீனோட ஆன்டி இதோட நிறுத்தலைங்க, அவங்கள பற்றி பேசுறதுக்கு நிறைய கண்டென்ட் இருக்கு, ஒன்று ஒன்றா லைனாக பார்த்துட்டு வரலாம். ரவீனா கிட்ட மணி கிட்ட கொடுத்துறீங்க போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை நீ இப்பயே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க. ரவீனா அதுக்கு சரி நீங்கள் போகிறதுக்குள்ள நான் வாங்கி மாற்றிடுறேன்னு சொல்லிட்டு அப்புறமா போய் வாங்கி மாற்றிடுறாங்க. அவங்க ஆன்ட்டி எவ்வளோ நல்லா பேசினாங்கன்றது இந்த டைலாக் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. என்னன்னா நிக்சனுக்கும் ரவீனாக்கும் நல்ல பாண்டிங் இருக்குதான். அதுவும் நிக்சனை உட்கார வச்சு அந்த ஆன்ட்டி மணியை பற்றி நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க அவர்கிட்ட. அந்த ஆன்ட்டி இந்த லவ் மேட்டர் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நிக்சன் சொன்ன டைலாக் தாங்க என்னால் ஏற்றுக்கவே முடியல. நம்ம அதுக்காக இங்கே வரல அப்படின்னு சொல்றாரு. எங்க ஒரு பத்து நாள் இருபது நாள் பின்னாடி தள்ளி பாருங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க சோஷியல் மீடியாலேயோ அதுலேயோ அவங்களால ஆக்டிவாக இருக்கவே முடியல. அந்த அளவுக்கு நீங்கள் பண்ண மேட்டர் வெளியே எஃபெக்ட் ஆயிருக்குது. இவரெல்லாம் உட்கார வச்சு நியாயம் கேட்டுட்டு இருக்காங்க அந்த ஆன்ட்டி. அவங்க வெளியே நடக்கிறதெல்லாம் பார்த்தாங்களா இல்லையா, இல்லை வெளியே போகிற யாரோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்து உள்ளார விட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக மணியை பற்றி நிக்சன்ட்ட நியாயம் கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ நேராக மணியவே கூப்பிடுறாங்க. அவங்க வந்த பிறகு ஒரு ஹாய் கூட சொல்லலை. இப்போ மணியை போய் கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு ரவீனாவை அனுப்புறாங்க. அது அவங்க சொன்ன டைலாக் இருக்கே, கூப்பிட்டு வெளியே, நான் ஒன்றும் அவங்க பின்னாடிலாம் எதுவும் பேசல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டால் இவங்க கிட்டலாம் போய் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற எந்த அவசியமே மணிக்கு இல்லைங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்திருந்தா கூட பரவாயில்ல, அவங்க சொல்கிறது திட்டுறது எதுனாலும் அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். பட் இவங்க யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு ஃப்ரெண்டுன்றவங்க வந்து பேசுறதெல்லாம் வந்து கேட்கணுன்றதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்க. அவங்க வந்து சும்மா மணியை கொஷின் பண்ணுறதுக்காகவே ஒரு நாலஞ்சு கொஷின் எல்லாம் ரெடி பண்ண வந்துட்டாங்க. அதே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை வந்தாலும் she is capable handle, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் இனிமேல் அவ விஷயத்தில் இன்வால்வே ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மணி கிட்ட. அந்த கரன்சி மேட்டர் பற்றி எடுத்துகிட்டு வராங்க. நீங்கள் வந்து ரவீனாவை ஸ்டாப் பண்ணிருக்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மணி வந்து இல்லை நான் அப்பயே சொன்ன வேண்டான்னு, பட் அவ தான் கேட்கல அப்படின்னு சொல்றாரு. உடனே நீங்கள் அவ எப்படினாலும் நீங்கள் கேப்டன் தானே, நீங்கள் பிக் பாஸ்ட்டை சொல்லி ஸ்டாப் பண்ணிருக்கலாமேன்னு சொல்லி இவங்க சம்மந்தமே இல்லாமல் பேசுறாங்க. மணி அதுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்கறதுக்காக ஆரம்பிக்கிறாரு. அதை கூட புரிஞ்சிக்காம அந்த ஆன்ட்டி நீங்கள் ஸ்டாப் பண்ணிருக்கணும் ஸ்டாப் பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்காம பேசிட்டு இருக்காங்க. ரவீனாக்கு புரிஞ்ச அளவு கூட அந்த ஆன்ட்டிக்கு இந்த கேம் ஷோ புரியல போல இருக்குங்க. இதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. தனியாக உட்காரத்துக்காக ரெண்டு பேர் ஷோக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரவீனா வந்து இந்த கேமுக்கு வந்தப்ப வந்து அவங்களாவே இல்லையா, அதுக்கு வந்து மணி தான் காரணமா, அதையும் மணிக்கிட்டே கேட்குறாங்க. இந்த மாதிரி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ஒரு ஸ்டேஜில் மணியுமே கொஞ்சம் வெக்ஸ் ஆயிட்டாருங்க. ஸ்டார்டிங்கில் ஆன்டி ஆன்டின்னு பேசிட்டு இருந்தவர் போக போக வாங்க போங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்ல ட்ரை பண்ணாருன்னா, அந்த புள்ளி கேங்கில் மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சேவ் பண்ண ட்ரை பண்ணேன், பட் அது எங்கேயுமே கேம் அஃபெக்ட் பண்ணவே இல்லை, அதுக்காக தான் அவளை ப்ரொடெக்ட் பண்ணன்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே அதுக்கு இவங்க கமல் சார்ட்டை திட்டு வாங்கினதுக்கு அந்த பேரே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஃபர்ஸ்ட் நீங்கள் யார் அதை அவர்கிட்ட கேட்கறதுக்கு. இதே மாதிரி மணியோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் யாராச்சும் வந்து ரவீனாட்ட கேள்வி கேட்டிருந்தா எல்லாரும் அமைதியாக இருந்திருப்பாங்களா? அவங்களோட பவுண்டரிஸ் என்னன்னு அவங்க அவங்கள தெரிஞ்சுக்கணுங்க. மணி ஒரு சூப்பரான ரிப்ளை கொடுப்பார், நானும் வெயிட் பண்ணிட்டே இருந்தேங்க எபிசோட் ஃபுல்லாக. பட் அவர் கொடுக்கவே இல்லை. நாளைக்கு ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அவன் மூஞ்சில ஒரு முழிக்கணுமேன்றதுக்காக அமைதியாக போயிட்டாரா என்னன்னு தெரியல என்னமோ. பட் இன்னைக்கு ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவில் அந்த ஆன்ட்டி தாங்க ட்ரெண்டிங். அதுவும் எல்லாருமே பூமர் ஆண்டின்னு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் லாஸ்ட்டாக மணி எழுந்து போகாத முன்னாடி அவங்க ஒரு டைலாக் ஒன்று பேசினாங்க பாருங்க, நம்மளால அதை ஏற்றுக்கவே முடியலைங்க. உன் கேமை நீ தான் விளையாடணும், நீ அவருக்காகலாம் வாழல, உங்கள் அம்மா இருக்காங்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மணியை டேரெக்டாகவே அட்டாக் பண்ணாங்க அந்த ஆன்ட்டி. பட் மணி ரொம்ப டீசெண்டாக எழுந்துச்சு அவர் பாட்டுக்கு நான் கிளம்புறேங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த சோகத்துல எழுந்து போயிட்டு விசித்ரா கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு மணி. ரவீனா அந்த ரிங்கை மறுபடியும் வாங்கி போட்டுக்கிட்டாங்க இல்லையா, அதை வந்து எக்காரணத்து கொண்டு இந்த ஷோ முடிய வரைக்கும் கழட்டக்கூடாதுன்ற மாதிரி அவங்க ஒரு கண்டிஷன் போட்டு போறாங்க. நம்ம எபிசோட் ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம் இல்லையா, கான்ட்ராடிக்டரி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டாவது விஷயம் இப்போ சொல்றாங்க. என்னன்னா, ரவீனாவோட அம்மா ஒரு இன்டர்வியூவில் இந்த மாதிரி லவ் மேட்டர் போயிட்டு இருக்குன்னு அவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறப்போ லவ் பண்ணா என்ன தப்பு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஆங்கர் கிட்டேயே. அவங்களுக்கே எதுவும் ஃபீல் ஆகாதப்போ யாரோ ஒரு மூணாவது மனுஷன் வந்து இங்கே கேள்வி கேட்கறது யாராலுமே ஏற்றுக்கவே முடியலைங்க. இந்த கண்டென்ட் வேணுன்றதுக்காகவே சேனல் ஏதோ ரெடி பண்ண மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. இந்த கண்டென்ட் வச்சு மணி வந்து ஃபைனல் போகிற அளவுக்கு இப்போ குவாலிஃபை ஆயிட்டாருங்க. சிம்பத்தி ஓட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு அவருக்குமே. இந்த இன்சிடென்ட்ஸாக நடந்துட்டு இருக்க கேப்லேயே விக்ரமோட தங்கச்சி வராங்க. வந்து நேராக விஷ்ணு கிட்ட இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனால் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, நமக்கு எபிசோட்ல காட்டலைங்க. விக்ரம் கிட்ட ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்றாங்க அவங்க தங்கச்சி. என்னன்னா, பூர்ணிமா கூட நம்பலாம், பட் மாயாவை நம்பவே நம்பாத. ஏன்னா அந்த ஃபைவ் ஸ்டார் உனக்கு கொடுத்ததுல அவங்க வந்து பின்னாடி போயிட்டு இவனுக்குலாம் ஃபைவ் ஸ்டாரான்னு சொல்லிட்டு உன்னவே ஒரு மாதிரி பேக் ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப கண்கலங்கி தான் பேசிட்டு போறாங்க. ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுப்பாரா அவரு? வாய்ப்பே இல்லைங்க. அண்ட் பூர்ணிமாவோட அண்ணா என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க கூட ஒரு குழந்தையும் கூட்டிட்டு வராங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும்னா என்ன எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி விளையாடு. Because நீ பேசுற எல்லாமே ஒரு டைம் சொன்னாலே போதும், வெளியே இருக்கவங்க அதுவே புரிஞ்சுப்பாங்க. நீ திருப்பி திருப்பிலாம் பேசிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் அவர் என்ன சொல்ல வர்றாரு நமக்கு எக்ஸாக்டா தெரியல. அந்த டபுள் மீனிங்ல பேசுறதா இல்ல அகைன் அண்ட் அகைன் ஒரே மேட்டரை எக்ஸ்பிளைன் பண்றதா என்ன என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியலங்க. ரவீனோட ஆன்ட்டி வந்தாங்க இல்லையா, அவங்களோட பாட்டு இன்னொன்று கண்டினியூ ஆகுதுங்க. அவங்க வந்து ஏதோ சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டாங்க, கோட் ரெட்டுன்னு. உடனே பிக் பாஸ் செம்ம கடுப்பாயிட்டு டோரை திறந்துட்டு எழுந்து வெளியே போங்க ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷாக பேசாம சாஃப்டாக பேசிட்டாருங்க. அவர் ஹார்ஷாவே பேசிருக்கலாம், அவர் சாஃப்டாக பேசியிருந்தா இன்னுமே ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கும் அவங்களுக்கு. இந்த கோட் ரெட்னா என்ன நம்ம ஒரு லைட்டாக கெஸ் பண்ணலாங்க. என்னன்னா பிரதீப் பற்றி சொல்லியிருப்பாங்களா, இல்லை பணப்பேட்டியை பற்றி சொல்லியிருப்பாங்களா, இல்லை நீங்கள் டேஞ்சரில் இருக்க உஷாராடுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. Because ரவீனாக்கு அது என்னன்னு தெரியலங்க. பிக் பாஸ் அப்படி பேசினோடனே ரவீனா தேம்பி தேம்பி அழுறாங்க. மணி ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வராருங்க. அந்த ஆண்டியை பார்த்துட்டு மணி பயந்துட்டு விஷ்ணு கிட்ட கொடுத்து ரவீனா கிட்ட கொடுன்னு சொல்றாரு. அந்த ஆண்டியை பார்க்குறப்போ நமக்கு லாஸ்ட் சீசன்ல சிவானி அவங்க அம்மா வந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. சிவானி கூட ஓகே, அவங்க அம்மா வந்து பேசினாங்க. பட் இவங்கெல்லாம் யார் வந்து பேசுறதுக்கு? நெக்ஸ்ட் மணியோட அண்ணன் அண்ட் அவங்க குழந்தை ரெண்டு பேர் வராங்க. அவங்களோட சீன்ஸ்லாம் பெருசாக எதுவுமே நமக்கு டிவியில் காட்டலைங்க. பட் அந்த குழந்தைய வச்சுட்டு மணி அழுதுட்டு இருந்தாரு, அதை மட்டும் நமக்கு காமிச்சாங்க. விஷ்ணுவை பார்த்து அந்த குழந்தை கிட்ட இவர் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை குஷ்ணு அப்படின்னு சொல்லுது. எல்லாருமே விழுந்து சிரிக்கிறாங்க. அதே மாதிரி அர்ச்சனாவை கேட்குறாங்க. அதுக்கு அந்த குழந்தை பிரச்சனான்னு சொல்றாங்க. அண்ட் பிக் பாஸ் கிட்ட போயிட்டு I love you Bigg Boss அப்படின்னு சொல்றாங்க அந்த குட்டி பாப்பா. அதுக்கு Bigg Boss love you too அப்படின்னு சொன்னது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க இன்னைக்கு எபிசோட்ல. வந்ததுல அந்த ஆன்டிக்கு அப்புறமா அந்த குட்டி பாப்பா தான் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக அந்த விம் ஓட்டிங் வச்சு பார்க்குறப்போ ரின்ஸ் ரிபல்ஸ் டீம் வின்னிங்ல இருக்குங்க. அதாங்க அர்ச்சனாவோட team nearly eighty seven thousand votes வாங்கி சிங்கிள் மெஜாரிட்டியாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அர்ச்சனா டீம். அண்ட் இன்னொரு டாஸ்க்ல விஷ்ணு டீம் ஜெயிச்சதுக்காக free Vim supply for a year அவங்க ஃபேமிலிக்கு கொடுக்க போறாங்களாம். ஓவராலாக ஐஷுக்கு போட வேண்டிய ஸ்கெட்சை ரவீனாக்கு போட்டு தூக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.